الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب قول الله تعالى: فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وقال ابن عباس رضي الله عنهما في الآية: الأنداد هو الشرك، أخفى من دبيب النمل على صفات سوداء في ظلمة الليل، وهو أن تقول والله وحياتك يا فلان. இணைத்து கூறிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக கிதாபு தௌஹீதுடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். கிதாபு தௌஹீதுடைய பாடத்தில் நாம் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய உரிமைகள் அடியார்கள் மீது என்னென்ன உள்ளது என்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னால் அமர்வில் நாம் அல்லாஹு தஆலாவுடைய பெயர்களிலும் தன்மைகளிலும் யாராவது ஒன்று நிராகரித்தாலோ அல்லது அதை அல்லாஹுக்கு இந்த தன்மைகள் இல்லை என்று கூறினாலோ மனிதன் அவன் குஃப்ரு வரை கொண்டு செல்லப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஏனென்றால் அல்லாஹ் அல்லாஹுக்கு அழகிய பெயர்களும் அல்லாஹுக்கு பரிபூர்ண தன்மைகளும் உள்ளது. அவன் எப்படி தன்னை வர்ணித்தானோ அப்படியே ஈமான் கொள்வதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய கொள்கையாக இருக்கின்றது. இதைதான் சஹாபாக்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய பெயர்களும் மற்றும் அல்லாஹுடைய தன்மைகளை பற்றி கேட்க அவர்கள் கேட்கும் பொழுது அதை சமிஅனா வாத்தானா, சமிஅனா சல்லம்னா, கேட்டோம் கட்டுப்பட்டோம், கேட்டோம் ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார். ஏனென்றால் மனிதனுடைய அறிவு ரொம்ப சிறிய ஒரு அறிவாக இருக்கின்றது. அவனால் அல்லாஹுடைய அவனுடைய உள்ளமையும் சரி அவனுடைய தன்மைகளை முழுமையாக அவன் அதை அடைய முடியாது. ஆக சொல்லப்பட்ட குர்ஆனிலும் ஹதீஸிலும் சஹீஹான ஹதீஸிலும் அல்லாஹை பற்றி வர்ணிக்கப்பட்ட அனைத்து விஷயத்தையும் அதை அப்படியே நாம் ஈமான் கொள்வோம். அதில் எந்த ஒரு மாற்றமோ நிராகரிப்போ அல்லது அதற்கு மாற்று கருத்து சொல்வதோ என்பது நமக்கு அனுமதி கிடையாது. இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு தொடர்ச்சியாக இணை வைத்தலுடைய விஷயங்களில் சில வார்த்தைகள் மனிதனுடைய இயல்பான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில வார்த்தைகள் மனிதன் அதை பயன்படுத்தும் பொழுது உணர்வது கிடையாது. அது என்ன, இது ஷிர்கை வரி கொண்டு செல்லுமா, இது இணை வைத்தலுடைய வார்த்தைகளா என்று மனிதன் அதை பொதுவாக அவனுடைய புழக்கத்தில் பயன்படுத்தும் பொழுது அதை உணர்வது கிடையாது.
மார்க்கம் அதையும் நமக்கு தடுத்திருக்கின்றது. எந்த ஒரு வார்த்தை அது இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கு நிகர்களை கற்பிக்கக்கூடிய வார்த்தைகள் வாக்கியங்களாக இருக்கும் பொழுதும் அதை வா அதை பயன்படுத்துவதிலும் நாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஷிர்க் என்பது வெறுமனே ஆஹ் ஒரு சிலைகளுக்கு முன்னால் நம்முடைய சிரத்தை தாழ்வதோ அல்லது என்ன கபருக்கு முன்னால் சிரத்தை தாழ்வது என்பது மட்டும் கிடையாது. சில நேரத்தில் வார்த்தைகள் கொண்டும் இணை வைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதனால நாம மிக அஞ்சி அந்த விஷயத்தில் அஞ்சி கொள்ள வேண்டும். ஐயா சூரத்துல் பக்ராவுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா வ அன்தும் தஅலமூன். அல்லாஹுக்கு நீங்கள் இந்த உண்மைகள் எல்லாம் அறிந்து நீங்கள் அறி நீங்கள் அறிந்து கொண்ட கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இந்த வசனம் வந்த இந்த வசனத்துடைய முந்தைய வசனம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் படைத்து இந்த பூமியை நமக்காக வசப்படுத்தின அனைத்தையும் அல்லாஹ் தஆலா வர்ணிக்கின்றான். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதா. இந்த நான்கு விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி, அந்த இறைவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை விதானமாகவும் அமைத்து வானத்திலிருந்தும் மழை பொழியச் செய்து அதனின்றி உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளிவரச் செய்கிறான். இந்த உண்மைகளெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டே இருக்கும் நிலையில் அல்லாஹ்வுக்கு இணை ஏற்படுத்தி விடாதீர்கள். இது அனைத்துமே அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று இருக்கும் பொழுது அவனுக்கு நிகர்களையும் இணைகளையும் கற்பித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏன் இந்த இந்த அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், இந்த அனைத்திற்குரிய உரிமையாளனுக்கு தான் நாம வணங்க வேண்டும். நம்முடைய வழிபாடு அனைத்துமே அவனுக்காக தான் அது நாம் சமர்ப்பிக்க வேண்டும். இதில் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் இணை வைத்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு எச்சரிக்கை விடுகின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா உடைய தஃப்சீர் மிக பிரபலமான தஃப்சீராக இருக்கின்றது. இந்த வசனத்துடைய தஃப்சீரில் சொல்லும் பொழுது அல் அந்தாத் என்ற இந்த வார்த்தை, நிகர்களை கற்பித்து விடாதீர்கள் என்று வரக்கூடிய அந்தாத் என்பது என்ன? இணை வைத்தல், அஷ்ஷிர்கு, இணை வைத்தல். அந்த இணை வைத்தல் எப்படி இருக்கும்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறிய இப்படிப்பட்ட இணை வைத்தலிருந்தும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், சின்னதுதானே சிறியதுதானே என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஹுவ ஷிர்கு, அது இணை வைத்தல். அஹ்ஃபா மின் தபீபின் நம்லி அலா ஸஃபா அலா ஸஃபாத்தின் சௌதா ஃபீ ظுல்மத்தில் இந்த இணை வைத்தல் எப்படி என்றால் மிகவும் துல்லியமானதாக இருக்கும், மிகவும் சிறிதாக இருக்கும். எப்படி எறும்பு நடந்து எறும்பு நடக்கும் பொழுது அது விட விட்டு செல்லக்கூடிய அடையாளம் எவ்வளவு இருக்கும், அதை நம்மால் பார்க்க முடியுமா? எறும்பு அசையக்கூடிய நடந்து செல்லும் பொழுது அதை விட்டு செல்லக்கூடிய அடையாளம் நம்மால் பார்க்க முடியும். மிகவும் கூர்ந்து ஊர்ந்து பார்க்கும் பொழுது, மிகவும் கவனமாக பார்க்கும் பொழுது ஏதோ மண்ணுல நமக்கு தெரியும். இல்லைன்னா சாதாரண தரையில நான் அதை நம்மால் பார்க்க முடியாது. அது அதோடைய அடையாளங்கள் எங்கு விட்டு இருக்கின்றது. அதை விட ஷிர்கு சுப்ஹானல்லாஹ் மிகவும் எச்சரிக்கையாக நாம இருக்க வேண்டும். எப்படி அஹ்ஃபா மின் தபீபின் நம்லி அலா சஃபாத்தின் சௌதா, கருப்பு பாறை அல்லது கலை கருப்பு பாலைவனத்தில் ஒரு எறும்பு நடந்து செல்லும் பொழுது, இரவுடைய அந்த இரவில் நடந்து செல்லும் பொழுது அதில் விட்டு செல்லக்கூடிய அடையாளம் அதை விட மிகவும் துல்லியமாக இருக்கும். மிகவும் அந்த ஷிர்கு மற்றும் இணை வைத்தலை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வஹுவ அன் தகூல், மனிதன் ஷிர்குடைய விஷயங்கள், இணை வைத்தல் விஷயங்கள் இதுவும் ஒன்று. என்ன? வல்லாஹி வ ஹயாத்திக யா ஃபுலான், அல்லாஹ் மீது சத்தியமாக உன்னுடைய வாழ்வாதாரம் அல்லது உன்னுடைய வாழ்க்கையின் மீது சத்தியமாக இந்த இந்த விஷயங்களை நீ செய் என்று ஒருவன் கூறுகின்றான். அல்லது வத்தகூலு லௌலா குலைபத்துக ஹாதா லஅதானல் லுசூஸ், இந்த நாய் இல்லாமல் இருந்திருந்த நாய் இந்த வேட்டைக்காகவோ பாதுகாப்பதற்காகவோ பராமரிப்புக்காக பொதுவாக பயன்படுத்தப்படுவது நாய், அது அங்கு அனுமதிக்கப்பட்டது மூன்று விஷயத்திற்காக. இந்த நாய் இல்லாமல் இருந்திருந்தா திருட வந்து திருடி இருப்பான் இப்படி என்று சொல்வதும், அதே போல வக்கால லி சாஹிபி மாஷா அல்லாஹ் வ ஷிஅத், ஒரு மனிதன் ஒருவரிடம் தன்னுடைய வேலையை முடிக்க வேண்டும் அல்ல தன்னுடைய வேலையை நிறைவேற்ற வேண்டும் என்று செல்லும் பொழுது அல்லாஹும் நீங்களும் நாடினால் நடந்துரும் என்று சொல்வது, இதுவும் இணை வைத்தலுடைய விஷயங்களில் வரும். யோசிச்சுப்பார், அல்லாஹ் அக்பர், நீங்க நினைச்சா முடிச்சிடலாம், அல்லாஹும் நீங்க நினைச்சா முடிச்சிடலாம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலும் நீங்க மிக கவனமாக இருங்க. இதிலும் இணை வைத்தலுடைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது. சஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, நபிமார்களும் சரி, அல்லாஹு தாலாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தில் அவ்வளவு தெளிவாக இருந்தார்கள். ஈமானில் உச்சக்கட்டம் இருந்த பிறகும் அந்த இணை வைத்தல் மற்றும் ஷிர்குடைய விஷயங்களில் அஞ்சிக் கொண்டிருந்தார்கள் நபிமார்களும் சரி சஹாபாக்களும் சரி. அதுதான் சொல்லும் பொழுது மாஷா அல்லாஹ் வஷித், அல்லாஹ் என்ன நாடினானோ பிறகு அல்லாஹும் நீங்களும் என்ன நாடினோ அதெல்லாம் நடந்ததுங்க. ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சு, ஒரு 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 மூலமாக ஏதோ அவர் சிபாரிசு செய்து பரிந்துரை செய்து ஒரு வே காரியம் நடந்து விட்டது. அல்லாஹும் நீங்க வந்து நாடனால்தான் இது நடந்திருக்குங்க, இல்லைன்னா நடந்திருக்காது என்று இந்த வார்த்தை சொல்வதும் இதுவும் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ் வ ஃபுலான், நீங்களும் அல்லாஹும் இல்லைன்னா அல்லது அல்லாஹும் நீங்கள் இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது, என்னுடைய நிலை என்ன இருக்கும் என்று தெரியாது. பார்க்கிறோம், சில நேரத்துல ஒரு ரத்த தானம் செய்துட்டாரு அல்லது ஏதோ ஒரு கஷ்டமான நேரத்துல வந்து உதவி செஞ்சிட்டாருன்னா அங்கு மனிதன் தான் அறியாமல் என்ன செய்து விடுகின்றான்? ஒன்று அல்லாஹ்வை மறந்து அப்படி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வை மறந்து எங்க நீங்க இல்லைன்னா என்னால எது என்னுடைய இது விஷயத்தை நடந்திருக்காது பார்க்கிறோம். அதே மாதிரி சிலர் ஈமானுடைய நிலை இருக்கும் பொழுது, முஸ்லீமாக இருக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? அல்லாஹ் நீங்களும் இல்லைன்னா என்னால இது என் பிள்ளைய பண்ண பாதுகாத்து இருக்க முடியாது, என்னுடைய மனைவியை நீங்க காப்பாற்ற இருக்க முடியாது, என்னுடைய நிலை இருந்து நீங்க மீட்ட மீட்டிருக்க முடியாது என்ற வார்த்தைகள் சொல்வதும் இதையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். லா தஜ்அலு ஃபீஹா ஃபுலானன், நீங்க ஹாதா குல்லுஹு பிஹி ஷிர்குன், இதை அல்லாஹுக்கு சேர்த்து அல்லாஹுக்கு நிகராக நீங்க யாரையும் சொல்லிவிடாதீர்கள். என்றால் இது அனைத்துமே, இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் வாக்கியங்கள் அனைத்துமே என்ன? குல்லுஹு பிஹி ஷிர்குன், இது அனைத்திலும் ஷிர்க் உள்ளது. இந்த கூற்று இப்னு ஹாத்திம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கின்றார்கள். தஃப்சீர் இப்னு கசீர்ல இந்த கூற்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய கூற்று இருக்கின்றது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வார்த்தையில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹதீஸில் வரக்கூடிய மன் ஹலஃப பிகைரில்லாஹ் ஃபகத் அஷ்ரக அவ் கஃபர, அல்லாஹ் தஆலாவை தவிர்த்து மற்றவர்கள் மீது சத்தியம் செய்யப்பட்டால் இதுவும் குஃப்ரு அல்லது ஷிர்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸும் திர்மிதியில் வரக்கூடிய ஹசன் தரத்தில் உள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய தரத்தில் உள்ள ஹதீஸுகளாக இருக்கின்றது. இப்போ இங்கு கணித்துக்குரியவை முதல் விஷயம், அல்லாஹு தஆலாவுக்கு நிகர்களை கற்பிக்க கூடாது என்ற விஷயத்தில் பார்க்கும் பொழுது இந்த இப்படிப்பட்ட வார்த்தைகள் நாம் பயன்படுத்தக்கூடாது. நீங்களும் அல்லாஹ் நாடி இருந்தால் நடக்கும், நீங்களும் அல்லாஹ் இல்லாமல் இருந்தால் எதுவுமே நடந்திருக்காது. இது பிரபலமாக என்ன இருக்கும்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள் நாம் பார்ப்போம். மக்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் அறிவார்கள் என்று சஹாபாக்கள் சொன்னாங்க. அதையே புழக்க புழக்கத்தில் கொண்டு வந்து என்ன செய்யறாங்க? ஏதாவது கேட்கும் பொழுது என்னங்க இந்த விஷயத்து தெரியும், அல்லாஹும் ரசூல் தாங்க தெரியும், அல்லது இந்த விஷயத்துல என்ன செய்யணும், அல்லாஹும் ரசூல் தான் ஏதாவது ஹிதாயத்து கொடுத்தாதான். உணராமல் அந்த விஷயத்தை உணராமல் சஹாபாக்கள் சொன்ன விஷயம் என்ன? எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு வஹி காண்பிக்கப்படுகின்றது, வஹி அனுப்பப்படுகின்றது. அதன் அதன் மூலமாக அவர்களுக்கு தெரியும். இல்லை என்றால் அவர்களும் ஒரு பொண்ணு ஒரு சராசரி மனிதர்கள் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஃபாத்திற்கு பிறகு எந்த ஒரு சஹாபாவும் அல்லது எந்த ஒரு சஹாபியாவும் இந்த மாதிரி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவார்கள் என்று சொன்னது சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டார்கள், அதற்கு பிறகு அவர்கள் அல்லாஹ் அலம், அல்லாஹ் தான் நன்கு நன்கறிந்தவன் என்று சொல்லக்கூடியது. அதே போல இப்பொழுது நாம நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்தில் பார்க்கும் பொழுது ஏதாவது தவறி விழுறான், ஏதாவது கீழே க கல்லுல அடிபடுதுன்னா என்ன செய்யறாங்க? அல்லாஹ் மற்றும் ரசூலுடைய பாதுகாப்புல வராங்க.
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல்ல பாதுகாப்புல வர, அல்லது ஏதாவது லைட்டு போயிடுச்சுன்னா அல்லாஹ் ரசூலே என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம பாமர மக்களிடம் பார்க்கின்றோம். இது அனைத்துமே என்ன, அல்லாஹ் பாதுகாக்கணும் ஷிர்க் செய்யும். ஒரு ஒரு நபர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை நீங்களும் அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்று சொல்லும் பொழுது மாஷா அல்லாஹ் வஷித் என்று இந்த வார்த்தை என்று சொல்லப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஜஅல்தனி லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், என்னை அல்லாஹ்வுக்கு நிகராக நித்தாக அந்தாதாக நீ ஆக்கிவிட்டாயா, சமமாக ஆக்கிவிட்டாயா? அவன் உன்னை படைத்தவன். குல் மாஷா அல்லாஹு வஹ்த, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடந்தது என்று சொல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். ஆம், சில நேரத்தில் இந்த சொல்லக்கூடிய வார்த்தை நாம பிரித்து சொல்வதனால் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏனென்றால் மார்க்கத்தில் அதை பயன்படுத்தப்பட்டது. எடுத்துக்காட்டாக மாஷா அல்லாஹ் தும்ம ஷித்த, அல்லாஹ் நாடினால் நடக்கும், பிறகு உங்களுடைய ஏதாவது ஒரு உதவியோ அல்லது உங்களுடைய ஏதாவது இன்ஃபுளுன்ஸோ உங்களுடைய ஏதாவது ஒரு பரிந்துரையோ உங்களால் முடியும் என்று சொல்வது இது அனுமதிக்கப்பட்டது. அப்ப அல்லாஹ்வும் பிறகு அந்த மனிதனுடைய விஷயத்தில் நாம கொஞ்சம் லேசான ஒரு அங்கு என்ன பிரிவு நாம ஏற்படுத்த வேண்டும். அங்கு தனித்தனியாக சொல்வது போல இருக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் நடக்கும், பிறகு நீங்க, பிறகு என்று வரக்கூடிய வார்த்தையினால அது இணை வைத்தல் வருவது கிடையாது. ஆனால் அல்லாஹும் நீங்களும் நாடினால் என்று நடக்கும் என்றால் அது சுப்ஹானல்லாஹ் பெரிய ஒரு ஒரு தவறான ஆகிவிடுகின்றது. மனிதன் இந்த மாதிரி விஷயத்திலிருந்தும் எச்சரிக்கை செய்ய வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்குடைய விஷயங்களை மிக கடினமாக தடுத்தார்கள். சின்ன ஒரு சின்ன ஒரு பகுதியும் ஷிர்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக இருந்தாங்க. சஹாபாக்குடைய வாழ்க்கையில எக்காரணத்தை கொண்டும் சின்ன ஒரு இணை வைத்தலும் வந்துவிடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு தெளிவாக இருந்தாங்க. அதனால்தான் ஹுதைபியாவை ஆஹ் நாம் ஹுதைபியாவுடைய ஹுதைபியா ஹுனைனுடைய போர்ல சென்று கொண்டிருக்கும் பொழுது புதிதாக இஸ்லாத்தை தழுவிய சில முஸ்லிம்கள் இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படையில. அப்ப அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது தாத்து அன்வாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இணை வைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ராசி மரமாக இருந்தது, லாட்ரி என்று சொல்லப்படும். அந்த ராசி மரத்தில் அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை தொங்க விடுவார்கள். அதன் மூலமாக அவர்கள் அதில் சிறப்பையும் அதில் பரக்கத்தையும் பெறுவார்கள். ஒரு தனிப்பட்ட ஒரு சக்தி நமக்கு கிடைக்கும் என்று அப்படி அங்க என்ன செய்வாங்க, அங்கு ஆயுதங்களை தொங்க வைத்து விட்டு பிறகு சில நேரம் சில நொடிகளுக்கு பிறகு அதை எடுத்து போர்க்களத்துல போகும். இது அவங்களுடைய நிலையாக இருந்தது. அந்த மரத்தின் பக்கம் கடக்கும் பொழுது புதிதாக சமீபத்தில் இஸ்லாத்தை தழுவிய அவர்கள் முஸ்லீம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இஜ்அல் லனா தாத்து அன்வாத் கமா லஹும் தாத்து அன்வாத். அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கும் ஒரு தாத்து அன்வாத், எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ராசியான மல மரத்தை எங்களுக்கு நியமனம் செய்யுங்க, எங்களுக்கு தேர்ந்தெடுங்க, எப்படி அவர்களுக்கு உள்ளதோ என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு அந்த முஸ்லிம்கள், அந்த புதிதாக இஸ்லாத்தை கொண்ட அந்த முஸ்லிம்களை பார்த்து, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நீங்கள் கூறினீர்கள்? அல்லாஹ் போதுமா, அல்லாஹ் அவன் அல்லாஹ்வே அவன் பெரு அவன் பெரிய அவன் பெரியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் அக்பர் என்று இந்த தக்பீரை முழங்கி, நீங்கள் கேட்ட விஷயம் இதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கேட்டார்கள். இஜ்அல் லனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா என்ற இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காண்பித்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றி ஃபிரௌனுடைய அந்த கொடுங்கோலன் அந்த அரசனுடைய அநியாயத்தில் அட்டுழியத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி விடுதலை செய்து கொண்டு வந்து அவர்களை மிஸ்ரில் நீங்கள் தஞ்சம் புகுங்கள், உங்களுக்கு அந்த நிலம் உங்களுக்காக அமைக்கப்பட்டது என்று அனைத்து வசதி வாய்ப்புகளையும் கொடுக்கப்பட்ட பிறகு அவர்கள் அல்லாஹ் அக்பர் அவர்களை இணை வைத்த விஷயத்திலிருந்து அகற்ற பிறகு சொல்லப்பட்டது என்ன விஷயம்? இஜ்அல் லனா இலாஹன், எங்களுக்கும் ஒரு கடவுளை அமையுங்க, எங்களுக்கும் ஒரு சிற்பம் ஒரு சிலையை கொடுங்கள், எப்படி அவர்களுக்கு நிறைய சிலைகள் உள்ளதோ என்று மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் அவர்கள் கேட்டார்கள். இதே வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். ஆக சுப்ஹானல்லாஹ் பாருங்க எவ்வளவு தெளிவாக. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரியவர்களே, நாம் இஸ்லாத்தை தழுவி விட்டோம், தௌஹீதில் இருக்கின்றோம், ஷிர்கிலிருந்து நாம் விலகி இருக்கின்றோம் என்பதற்காக ஷிர்க்குடைய விஷயத்தில் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ்விடம் இதற்காக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய குழந்தையுடைய என்னுடைய குடும்பத்திலும் எக்காரணத்தை கொண்டும் ஷிர்க் என்று இந்த சொல்லக்கூடிய இந்த இந்த பெரிய மாபாதக செயலை அல்லாஹ் தஆலா நீ ஏற்படுத்தி விடாது என்று நாம் துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துஆக்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அன் நுஷ்ரிக பி ஷைஅன் நஅலம். யா அல்லாஹ், நாம் அப்படிப்பட்ட இணை வைத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றோம். நாம் தெரிந்து செய்யக்கூடிய எதை நாம் தெரிந்து செய்கின்றோமோ அந்த உணர்வு இருக்கு, இது ஷிர்கா இல்லையா என்ற அந்த அப்படிப்பட்ட ஷிர்கிலிருந்தும் என்னை எங்களை பாதுகாப்பாயாக. வனஸ்தக்ஃபிருக லிமா லா யஅலம். யா அல்லாஹ், அறியாமையில் விஷயத்தில் நாம் செய்து விடக்கூடிய அந்த இணை வைத்திலிருந்து என்னை எங்களை மன்னித்து விடுவாயாக. ஏன்னா மனிதன் சில நேரத்தில் தெரிய தெரியாது, அறியாமை காலத்திலோ அல்லது அவனுக்கு அந்த விஷயத்தை தெரி அந்த அந்த நேரத்தில் அவன் உணராத காலத்தில் செய்து விடுகின்றான். பிறகு அவன் யோசிக்கின்றான், அந்த நேரத்தில் என்னை மன்னித்து விடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த விஷயத்தில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இணை வைத்தல் எப்பொழுதுமே வந்துவிடக்கூடாது. இணை வைத்தல் எப்படிப்பட்ட ஒரு வைரஸ் என்றால் நம்முடைய அனைத்து அமல்களை அழித்து விட்டும்.
அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் எச்சரிக்கை செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எச்சரிக்கை செய்து அந்த உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். இப்படி இந்த செயல் எப்படிப்பட்ட என்றால், எவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை கொண்டு வரும் என்றால், அது நபியே செய்தாலும் அவருடைய அனைத்து நன்மைகள் அழிந்துவிடும். அப்ப நபியாக நபியுடைய உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருங்கள் என்று நாமும் இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு சமீபத்திலும் சொல்லிக் கொண்டே இருக்கு. ஏன்னா நம்முடைய சுற்றுச்சூழல்கள் பார்க்கும் பொழுது அதிகமாக இணை வைத்தலுடைய விஷயங்கள் இருக்கின்றது, அதை நாம் பார்க்கிறோம். அது முஸ்லிம் சமுதாயமாக இருக்கட்டும், முஸ்லிம் முஸ்லிம் இல்லாத சமுதாயமாக இருக்கட்டும், அதனுடைய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. அதுல நாம் எப்பொழுதுமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் தௌஹீதில் நிலையாக உண்மையாக தௌஹீதை புரிந்து அதை நிலையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. மற்றும் ஷிர்கு மற்றும் இணை வைத்தலுடைய விஷயங்கள் அது சிறிதாக இருக்கட்டும் பெரிதாக இருக்கட்டும், அதில் அனை அதிலிருந்து அனைத்திற்கும் அனைத்து அனைவர்களையும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.